உங்களோட வியாபாரம் பெருகணும், உங்களோட தொழில் நல்லா நடக்கணும், தங்கம் தங்கம் வச்சுருக்கோம் தங்க நகை நிறைய வரணும், கால்நடைகள் வச்சுருக்கோம் ஆடு மாடு நிறைய பெருகணும். இந்த மந்திரம் சொல்லி நீங்கள் எது மேலே கை வைக்கிறீங்களோ அது பெருகும். தனதானியம் மட்டும் இல்லை, பணத்து மேலே கை வச்சாலும் பணம் பெருகும், தங்கத்து மேலே கை வச்சாலும் தங்கம் பெருகும். பொண்டாட்டி மேலே மட்டும் கை வச்சிடாதீங்க, சைடு எஃபெக்ட் நிறைய இருக்குது அதில். அதான் அடி விழும், அதான் சைடு எஃபெக்ட். அதே மாதிரி குழந்தைங்க மேலேயும் வச்சிடாதீங்க.
குருஜி, உரு எத்தனை போடணும் குருஜி?
ஆயிரத்தெட்டு ஆயிரத்தெட்டு நூற்றி எட்டு ரெண்டுமே பண்ணலாம். ஆயிரத்தி எட்டு வேணால் நல்லா பவர் வேலை செய்யும், நூற்றி எட்டு வேலை செய்யும், ஒரே நாளில் வேலை செய்யும். இந்த மந்திரம் ஜபம் பண்ணி உங்களுக்கு எந்தெந்த பொருள் பெருகணுமோ, உதாரணத்துக்கு நீங்கள் டெய்லியும் பணத்து மேலே கை வச்சு கை வச்சு இந்த மாதிரி ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லிட்டே வந்தீங்கன்னா அந்த பணம் பெருகிக்கிட்டே இருக்கும். அவ்வளோதான், ரொம்பலாம் நீங்கள் யோசிக்கலாம் தேவையில்ல.
குருஜி, நெல் பயிர் விவசாயம் வச்சுக்கிறோம் ஒரு ஏக்கர்.
அரிசி பருப்பு எதில் வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் வீட்டு மேலே வச்சு நீங்கள் மந்திரம் சொன்னால் கூட வீடு வந்து நிறைய வீடு வாங்கி வச்சுக்கோங்க, வீடு மட்டும் வாங்கி வச்சுங்க போதும். விபூதியில் இந்த மந்திரம் ஜபம் பண்ணி எந்த பொருள் பெருகுமோ அது அது மேலே நீங்கள் போட்டாலும் அந்த பொருள் பெருகும். புரிஞ்சுதா? அதான் சார், எதில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். கார் மேலே வைங்க, காராக வரும், காராக பெருகிட்டே இருக்கும். தங்க நகை மேலே வைங்க, தங்க நகையாக பெருகும். துணிமணி மேலே வைங்க, துணி நிறைய பெருகும். பட்டு புடவை மேலே மட்டும் வச்சிடாதீங்க, கஷ்டம். சுக்கரவாரில் பண்ணால் நல்லா இன்னும் நல்லா வேலை செய்யும். ஏதாவது டவுட் இருக்காதுல்ல?